Hi friends, welcome to Yalin vlogs. இன்றைக்கி நாங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய காய்கறி மார்க்கெட் தாங்க வந்திருக்கோம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம கண்களை கவர்ற மாதிரி அழகான ரோஸ் செடி நிறையா வச்சுருந்தாங்கங்க. பார்த்தோன்னே நான் டக்குன்னு ஒன்று வாங்கிட்டேன். செம்ம அழகழகாக கலர் கலராக இருந்துச்சு. உள்ளே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய வெஜிடபிள்லாம் வச்சுருந்தாங்க. நெல்லிக்காய் வச்சுருந்தாங்க. நெல்லிக்காய் நீங்கள் கம்பல்சரி வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ஜூஸாக கொடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய fruits எல்லாம் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா சப்போட்டா, சாத்துக்குடி, வாட்டர் மிலான்னு இந்த சீசனில் வந்து கம்பல்சரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவாடெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஃப்ளவர்லாம் பார்க்கவே செம்ம அழகாக இருந்துச்சுங்க. இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான vegetable, ஃப்ளவர்ஸு, நான்வெஜ் பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்கங்க. அது நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன்.
சந்தையில் ஆல்ரெடி உங்களுக்கு நான் வெஜிடபிள்லாம் காமிச்சிருப்பேன், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சந்தையில் வந்து எல்லாமே கிடைக்குங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான vegetable தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தேன். இந்த வெஜிடபிள்லாம் என்ன ரேட்டுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோவே வந்து நூறுரூவா தாங்க. போன வாரத்தை விட இந்த வாரம் வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நாற்பது ரூபா. கத்திரிக்காய் வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. அதனால் நாங்கள் வந்து கத்திரிக்காய் வந்து அதிகமாக சேர்த்துப்போம். இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸு. பீன்ஸே வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா தான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா. பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா தான். பாவக்காய் வந்து நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. கசப்பு சுவை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் பாவக்காய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தக்காளிங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோவே ஐம்பது ரூபா தாங்க. ரொம்ப நல்லா பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் வந்து செங்கா மாதிரி தாங்க வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக வச்சுக்கணும் இல்லைங்களா, அதனால் நான் வந்து இப்படி பார்த்து வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி வாழைப்பழம் சீப்பு வந்து ஐம்பது ரூபா. நான் வந்து கொஞ்சம் கனியாத மாதிரி தான் வாங்கி வாங்கியிருக்கேன். ஏன்னா இந்த வீக் ஃபுல்லாக நம்ம வச்சுக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து கற்பூரவள்ளி பழம் வாங்கியிருக்கேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கம்பல்சரி வந்து fruits சேர்த்துப்போம். நீங்களும் வந்து ஏன்னா சம்மர் இப்போ ஆரம்பிக்கிறனால நம்ம வந்து fruits வந்து அடிக்கடி சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடை மிளகாங்க. இது வந்து இருபது ரூபா. இதுதான் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவக்காய். கோவக்காயும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான். பார்க்கவே அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்திங்களா. இதுவும் நாங்கள் வந்து அடிக்கடி சேர்த்துப்போம். அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து முப்பது ரூபா தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபா. இது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் என் பையன் வந்து உருளைக்கிழங்கு இல்லாமல் சாப்பிடவே மாட்டான். அதுக்காக நாங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் அது உருளைக்கிழங்கு வாங்கிடுவோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயெல்லாம் பத்து ரூபா தாங்க. பத்து ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இஞ்சியும் வந்து பத்து ரூபா தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்தே வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான். அதே மாதிரி கொத்தமல்லி வந்து நம்ம உடம்புல வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கருவேப்பிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் வந்து எல்லா சமைக்கும் எல்லா உணவும் சமைக்கும் போதும் நீங்கள் கண்டிப்பாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் ஏரியாவில் உள்ள சந்தையில் வந்து எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இதே மாதிரி உங்கள் ஏரியாவிலையும் வந்து வெஜிடபிள்லாம் என்ன ரேட்டு விற்கிதுன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.